வணக்கம் நண்பர்களே, இன்று ஆட்டோ இம்யூன் ஆர்த்ரைட்டிஸ் டிசீஸ் அப்படி என்றால் என்ன என்று பார்ப்போம். நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியாக வெள்ளை அணுக்கள் WBC செயல்படுகிறது. இந்த WBC ஆனது வெளியிலிருந்து வரும் வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் போன்ற பாதிப்புகளிலிருந்து நம் உடம்பை பாதுகாப்பது மற்றும் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் இந்த WBC ஆக நம்ம உடலில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் இந்த WBC. ஆனால் இந்த WBCயே நமக்கு உடம்புக்கு தீங்கு விளைவிப்பதே ஆட்டோ இம்யூன் டிசீஸ் ஆகும். 100 பேரில் ஒருவருக்கு இந்த டிசீஸ் இருக்கும். அதிகமாக 40 முதல் 60 வயதில் உள்ளவர்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஆரம்பத்தில் சின்ன சின்ன முட்டிகளில், கை கால்களில் ஏற்படும். நாளடைவில் அக்யூட் ஸ்டேஜாக வரும்பொழுது உடலில் எந்த பாகத்தையும் பாதிப்படைய செய்யும். இதயம், நுரையீரல் போன்ற எந்த உடல் உறுப்புகளையும் பாதிப்படைய செய்யும். யார் யாருக்கு இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வரும் என்றால், ஜெனட்டிக்காக வரலாம், தலைமுறை தலைமுறையாக வரும். ஏற்கனவே குடும்பத்தில் உள்ளவர்கள் பாதிப்படைந்தால் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸ்மோக்கிங் அதிகமாக செய்பவர்களுக்கும் இது வருவதற்கு வாய்ப்பாக அமைகிறது. இன்ஜூரி ஆஃப் ஜாயின் என்கின்ற எலும்பு முட்டிகளில் அதிகப்படியான இன்ஃபெக்ஷன் இருந்தும் கவனிக்காமல் போவதும் எலும்பு முட்டுகளில் சேதம் அடைய காரணமாக அமைகிறது. குறிப்பாக அதிகப்படியான மன அழுத்தம் கூட காரணமாக அமைகிறது. எப்படி என்றால், அதிகப்படியான மன அழுத்தம் உள்ளவர்களுக்கு நம் உடலில் கார்டிசால் என்கின்ற ஹார்மோன் அதிகப்படியாக சுரக்கும். ஆகையால் இந்த கார்டிசாலும் முடக்குவாதம் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. இந்த முடக்குவாதம் உள்ளதா என்கின்றதை இரத்த பரிசோதனைகள் மூலமாக கண்டறியலாம். RA factor போன்ற என்கின்ற டெஸ்ட்டு மற்றும் CRP, C reactive protein, anti CCP antibody என்கின்ற பரிசோதனை மூலமாகவும், யூரிக் ஆசிட் மற்றும் கார்டிசோல் ஹார்மோன் பரிசோதனைகள் மூலமாகவும் இந்த டிசீஸ் உள்ளதா என்று அறிய முடியும். இந்த டிசீஸ் குணமாக்க முடியுமா என்றால் கட்டாயம் குணமாக்க முடியும். முறையாக பரிசோதனை செய்து ட்ரீட்மெண்ட் செய்யும் பொழுது முழுமையாக சரி செய்ய முடியும். எக்ஸசைஸ், யோகா, வாக்கிங், அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள உணவுகளை எடுப்பது, இஞ்சி, மஞ்சள், பூண்டு, ஸ்ட்ராபெரி, அதிகமாக ஃபைபர் உள்ள பழம், காய்கறிகள் மற்றும் விட்டமின் ஏ மற்றும் சி அதிகம் உள்ள பழங்கள் எடுத்துக்கொள்வதாலும் தடுக்க முடியும், குணமாக்க முடியும். குறிப்பாக முடக்கத்தான் கீரை உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். இதன் பெயரிலேயே உள்ளது முடக்கு கூட்டல் அத்தான், முடக்கத்தான் கீரை. வாரம் 2-3 முறை இந்த பாதிப்புள்ளவர்கள் உணவில் எடுத்துக்கொள்ளலாம். மன அழுத்தம் தவிர்ப்போம், முடக்குவாதத்தை விரட்டுவோம். நன்றி நண்பர்களே.